ஹலோ பொண்டாட்டி.
இலே நீயா? நானே தெக்க போறதா வடக்க போறதா மேக்க போறதா கிழக்க போறதான்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்னல பேதி எடுப்பான்?
அது வந்து பொண்டாட்டி, உன் நினப்பாவே இருந்துச்சு, அதான் போன் பண்ணேன். எங்க போறதுன்னு தெரியலனா மாமா வீட்டுக்கு வர வேண்டியதானே?
இலே ஒழுங்கு மரியாதையா போன வச்சிரு, இல்ல போன் வழியாவே அருவாளை தூக்கிட்டு வந்து வெட்டுவேன்.
எம்மா தாயே, நீ வெட்டினாலும் வெட்டுவாம்மா. பொண்டாட்டி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க தான் போன் பண்ணேன்.
என்னால முக்கியமான விஷயம் பேதி எடுப்பான்?
என் பொண்டாட்டி மட்டும் எப்பவுமே என்னைய மரியாதையா தான் பேசுவா. கேட்க கேட்க காது வழியே குளுந்து மனசு வரைக்கும் வருது.
காது வழியா குளுந்து வரதுக்கு நான் என்ன ஐஸ் கட்டியா போடியே? இடியர்வா, என்னல வேணும்?
அது வந்து பொண்டாட்டி, உன் ஃப்ரெண்டு வந்தாச்சா?
யார் கேக்கா?
அதுவா, அந்த முக்கு தெருவுல ஒரு கிழவி ஒண்ணு இருக்கும் பத்தியா, 60 வயசுல, அதைத்தான் கேட்க. உனக்கே அதே வயசு தானே?
சே, மரியாதையா போன வச்சுட்டு போயிரு. நானே காலையில இருந்து பயத்தோட ஓடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு பேதி எடுக்க எதுக்கு?
அப்படியா, நீ பயந்துட்டியா? உலக அதிசயம் தான். ஆமா, என்ன பையன், எதுக்கு பையன், யாருனால பையன்?
எல்லாம் இந்த சூர்யா தம்பியால தான். ஆமா, நீ எங்க இருக்க? சரோஜாக்கா கூட்டு போனாரு, என்ன வரல? அப்பாட்ட நான் என்ன பதில் சொல்றது? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, சரோஜாக்கா கூட்டு உடனே வர சொல்லு.
ஏ நெட்டு, நானும் அவனுக்கு போன் பண்ணிட்டு போன் எடுக்கல, அதுக்கு தான் உனக்கு போன் பண்ணி வந்துட்டாவில என்னன்னு கேக்குக்கு. ஆமா, இன்னும் வரலையா போ?
இன்னும் வரல, நானே டென்ஷன்ல இருக்கேன். என்ன கொஞ்ச நேரம் சரோஜாக்கா வரலன்னா அவ அப்பா என்னைய மரத்துல பிடிச்சி கட்டி வச்சிருவாரு. நானே இங்க என்ன ஆகுமோ ஏதாவன்னு பயத்துல போய்கிட்டு இருக்கேன். உனக்கு இப்போ போன ஒரு கேடு.
ஏ அவனுக்கு போன் பண்ண அவன் எடுக்கலம்மா, அதனால தான் உனக்கு போன் பண்ண என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு.
சரிதான், அப்பா அவர் சரோஜாக்கா கூட்டிட்டு இந்தியா தாண்டி போயிட்டாருன்னு நினைக்கேன். உங்களால இன்னைக்கு சரோஜாக்கா அப்பா என்னை கட்டி வச்சு தோலை உரிக்க தான் போறாரு.
சரி பொண்டாட்டி, நான் கூட்டிட்டு வரேன். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் என்கிட்ட சொல்றியா?
எப்பா நல்லா இருப்பா, கூட்டிட்டு வந்து தோலை.
சரி சரி, கூட்டிட்டு வரேன். அந்த ஒரு வார்த்தையை சொல்லலாம்.
என்ன வார்த்தை சொல்லு?
<laughs> அதுவா, அந்த மூணே மூணு எழுத்து தான், ஐல கூட ஆரம்பிக்குமே.
அட பேதி எடுப்பான், பேதியை வாந்தி சேர்த்து எடுப்பான். இங்க பார், உன்கிட்ட அந்த 3 வார்த்தையை சொல்லக்கு நான் சரோஜாக்கப்பட்ட 4 அடி வாங்கிக்கிட்டேன். போனை வச்சுட்டு மரியாதையே ஓடி போயிரு. வந்துட்டான் 3 வார்த்தை சொல்லு 30 வார்த்தை சொல்லுன்னுக்கிட்டு. நானே வயிற்ற கலக்கி போய் சுத்திக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கும் போக முடியல, தோட்டத்துலயும் நிற்க முடியல, எங்க போறதுன்னு தெரியல.
எம்மா நெட்டமாரி.
ஆத்தாடி உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிரு.
சார், வேற ஏதாவது வேணுமா?
இல்ல இல்ல, வேற எதுவும் வேண்டாம்.
சார், அந்த டேபிள்ல பிரியாணி ஆர்டர் பண்ணீங்க, அதை சாப்பிடவும் இல்லை, பில்லு பே பண்ணல சார்.
<laughs> ஆமா ஆமா, அதுக்கும் சேர்த்து இது கூடவே பில் போட்டுருங்க.
ஏன் சார் பிரியாணி பிடிக்கலன்னா ஆர்டர் பண்ணீங்க?
அதுவா, அப்போ பிரியாணி சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால ஆர்டர் பண்ணேன். இப்போ எனக்கு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ம், ஓகே சார், சாப்பிடுங்க.
சரு, இவரும் நானும் அண்ணாவும் ஒரே ஆள் நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா சூர்யா, நானே குழம்பி போய் ஏமாந்துட்டேன். அவர் ஏமாறுறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு சூர்யா? உங்க ரெண்டு பேரையும் யார் பார்த்தாலும் ஏமாந்து தான் போவாவ.
ஆமா சரோ, சரி சாப்பிடு.
சூர்யா முழு மீன் வாங்கி வச்சிருக்கா.
ஆமா சரோ, நான் தான் ஆர்டர் பண்ணேன். ஹோட்டல்லலாம் இது மாதிரி தான் வறுத்து வச்சிருப்பாங்க.
ம், அப்படியா? எங்க வீட்டிலலாம் முழு மீனா வாங்கி சின்ன சின்னதா வெட்டி மசாலா தடவி தான் வறுப்போம். அது ரொம்ப ருசியா இருக்கும்.
இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் சரோ. துண்டு துண்டா வெட்டி வறுக்காட்டியும் நடுவுல கீரல் போட்டு தானே வறுத்துருக்காங்க, அதனால ரொம்ப சூப்பரா இருக்கும். நீ சாப்பிட்டு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், சரி, நீ சாப்பிடு சூர்யா, உனக்கு பிடிக்கும்ல. அப்புறம் உனக்கு பிடிச்ச பீஸாவும் வாங்கி சாப்பிடு.
ம், பீஸா நீ சாப்பிட்றதா இருந்தா தான் வாங்குவேன். இனி என்னோட ஃபேவரட் மீன் பொரிச்சது மீன் குழம்பு தான்.
<laughs> சரி.
ரேகா, இந்த ஹோட்டல்ல நான்வெஜ் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம், அப்படியாங்க?
ஆமா, இன்னைக்கு நம்ம நான்வெஜ்ஜே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
ம், சரிங்க. ஏங்க, அங்க பாருங்க, நம்ம மாப்பிள்ளை மாதிரி தெரியுது.
இல்ல ரேகா, வேற யாரோ.
இல்லைங்க, நம்ம மாப்பிள்ளை தான். வாங்க போய் கூப்பிட்டு பார்ப்போம்.
மாப்பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை கூட உட்காந்துருக்க மாதிரி இருக்கே ரேகா.
ஆமாங்க, இந்த பிள்ளைய நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தெரியுது. வா, என்னன்னு போய் பாப்போம்.
ம், சரிங்க.
மாப்பிள்ளை.
ஐயோ, இவங்களா?
சூர்யா, இது அனுவோட அப்பா அம்மா தானே?
ஆமா சரோ.
மாப்பிள்ளை.
அங்கிள், சாப்பிட வந்தீங்களா? வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி, வந்து உட்காருங்க.
மாப்பிள்ளை, இந்த பிள்ளை யாரு? எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு.
அது வந்து ஆண்டி, இவங்க என்னோட ஆபீஸ்ல வேலை பார்க்குறாங்க.
என்னது, ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்களா? இந்த பிள்ளைய இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே மாப்பிள்ளை.
ஐயோ, இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாவளோ? ஆமா, இந்த பிள்ளைய நானும் பார்த்துருக்கேன். எம்மா, நீ அனு கல்யாணத்துக்கு வந்திருந்தியோ? ம், ஆமா. பாத்தியெல்லாம் நான் சொன்னேல, கல்யாணத்துக்கு வந்திருக்கா.
மாப்பிள்ளை, நீங்க எதுக்கு மாப்பிள்ளை இந்த பிள்ளை கூட வந்து உட்காந்துருக்கீங்க?
அது வந்து அங்கிள், சாப்பிடக்கு வந்தோம்.
அதான் மாப்பிள்ளை, சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு தானே போவீங்க. இன்னைக்கு என்ன ஹோட்டல்ல வந்து உட்காந்துருக்கீங்க?
அங்கிள், அது வந்து ரொம்ப பசியா இருந்தது, வீடு வரைக்கும் போக முடியாது, நீங்க வந்துட்டேன் அங்கிள். இவங்க என் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, அதனால அவங்களும் சாப்பிட வந்திருக்காங்க.
அப்படியா, சரி மாப்பிள்ள.
ஏம்மா, நீ அனு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டு சார்பா வந்தியா இல்ல பொண்ணு வீட்டு சார்பா வந்தியா? மாப்பிள்ளை வீட்டு சார்பா தான் வந்தேன். என்னது, மாப்பிள்ளை வீட்டு சார்பாவா? மாப்பிள்ளை இப்போ தானே வேலைக்கு வந்திருக்காவே, உனக்கு எப்படி அப்பயே மாப்பிள்ளை தெரியும்? அது வந்து சின்ன பிள்ளையில இருந்து தெரியும். என்னது, சின்ன பிள்ளையில இருந்து தெரியுமா?
ஆண்டி, அவங்க எங்க வீட்டு பக்கத்துல தான் இருந்தாங்க. நான் தான் என்னோட ஆபீஸ்ல இவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்படியா மாப்பிள்ளை, உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளை தானோ?
ம், ஆமா ஆண்டி.
மாப்பிள்ள, இப்படி ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதுங்க. உங்களுக்காக அனு வீட்டுல சமைச்சு வச்சிருப்பா மாப்பிள்ள. இனி வீட்டுல சாப்பிட்டு பழகுங்க. இப்படி அடிக்கடி ஹோட்டலுக்கு வராதீங்க.
ம், சரி அங்கிள்.
ஏம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டா? இல்ல. இப்படி வயசு பிள்ளை ஹோட்டல்லலாம் வந்து சாப்பிடக்கூடாது. காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமா எழும்பி வீட்டிலே சமைச்சு தர சொல்லி வாங்கிட்டு வந்துரு. பாக்குறவிய கண்ணு காது மூக்கு வச்சு பேசுவாவே. இவரே எங்க மருமவன். ம், சரி ஆண்டி.
ஆண்டி, நீங்க தப்பா நினைக்காதீங்க, இவங்க என்னோட ஃப்ரெண்டு தான்.
மாப்பிள்ள, உங்களை நாங்க தப்பா நினைப்போமா? பாக்குறவங்க தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்றோம் மாப்பிள்ள.
ம், சரி அங்கிள். ஆண்டி, அங்கிள், நீங்க சாப்பிட தானே வந்தீங்க?
சாப்பிட தான் வந்தோம், ஆனா இப்ப சாப்பிட மனசு இல்ல. வீட்டுக்கு கிளம்புற மாப்பிள்ள. அனுவை கேட்டதா சொல்லுங்க.
ம், சரி ஆண்டி.
வர மாப்பிள்ள.
ம், சரி அங்கிள். ஐயோ போச்சு, அண்ணா ட்ரெஸ்ஸை போட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. யார் கண்ணிலே மாட்டலேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இவங்க கண்ணில் மாட்டிக்கிட்டேன். இது ஒன்னே போதும்.
சூர்யா, வீட்டுக்கு போலாமா? எனக்கு பயமா இருக்கு. நிறைய பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு சூர்யா.
பயப்படாத சரோ, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். நீ முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டதும் தோட்டத்துல கொண்டு விட்டுடுறேன்.
ம், சரி சூர்யா.
அனு மனசுல என்னை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க? அவங்க ஏன் அவ்வளோ பேச்சு பேசுறாங்க? எனக்கு சுத்தமா வர வர இந்த அணுவை பிடிக்கவே மாட்டேங்குது. சாப்பாடு தானே கேட்டேன். ஹோட்டலுக்கு போனா அந்த பொண்ணு அங்க உட்காந்துட்டு இருக்கா. வீட்டுக்கு வந்தா இவங்க சாப்பாடு தர மாட்டாங்க. கேட்டா அவ கூட போனேன் இவ கூட போனேன்னு கதை சொல்றாங்க. என்னை பத்தி இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பாக்குற பொண்ணெல்லாம் கூட்டிட்டு தெரியிற கேரக்டர்னு என்னை நினைச்சிட்டாங்களா? அந்த சரோஜா பொண்ணு கூட என்னை தப்பா சேர்த்து வச்சு பேசுறாங்க. நான் அந்த பொண்ணு கூட பேசணும்னா ஆரம்பத்திலே பேசியிருக்கலாம். நான் ஒன்றும் சீப்பான கேரக்டர் கிடையாது. இந்த அணுவுக்கு என்னை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன். போக போக கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. ஆனா ஏன் அனு அப்படி அழுகுறாங்க? அழுகுற அளவுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அந்த சரோஜா பொண்ணு முகத்தை நிமிர்ந்து பார்த்து கூட ஒழுங்கா பேச மாட்டாங்க. இன்னைக்கு என்னடான்னா என்னை வாப்பான்னு பேசுறாங்க. நான் உட்கார்ந்து இந்த டேபிள்லேயே வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நான் அந்த பொண்ணை இப்படி பார்த்ததே இல்லை. ஷோ, எனக்கு டென்ஷன் ஆகுது. ஹோட்டல்ல தான் வாங்கின சாப்பாடை சாப்பிட முடியலன்னா வீட்லயும் வந்து என்னால சாப்பிட முடியல. எங்க போனாலும் எனக்கு மட்டும் ஏன் இன்னைக்கு இப்படி நடக்குது? அந்த சரோஜா பொண்ணால அந்த பிரியாணி கூட நான் பில் பே பண்ணாம வந்துட்டேன். அந்த ஹோட்டல்ல சர்வர் பையன் என்ன பாடுபட்டானோ, என்னால அவன் திட்டு வாங்கியிருப்பான். முதல்ல போய் அந்த பில்லை பே பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கு போகணும்.
சார், என்ன சாப்பிட்றீங்க? சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று எடுத்துட்டு வாப்பா. ஆ, okay sir. Sir, நீங்களா?
ம், நான் தான். அது வந்து அந்த பிரியாணிக்கு பில் பே பண்ணாம போயிட்டேன்ல, அதனால தான் திரும்ப வந்திருக்கேன்.
சார், என்ன சார் சொல்றீங்க? அதான் மறுபடியும் அந்த பொண்ணு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு பில்லெல்லாம் கொடுத்துட்டு தானே போனீங்க.
என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு நானும் சேர்ந்து சாப்பிடல, அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க, நான் எழும்பி போயிட்டேனே.
என்ன சார் சொல்றீங்க? அந்த பொண்ணு கூட உட்காந்து மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பில்லெல்லாம் கொடுத்துட்டு போனீங்களே.
என்ன மீன் குழம்பா?
ஆமா சார், ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்டீங்களே.
நானா? No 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 no.
Sir, நீங்க சாப்பிட்டதை நான் கண்ணால பார்த்தேன். ஏன் சார், நீங்க மறந்துட்டீங்களா? உங்களுக்கு ஞாபகம் மறதி இருக்கா? ஆமா, அந்த பொண்ணு எங்க? அவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், அவங்க கிட்ட கேளுங்க.
நீ பார்ப்ப தம்பி, நான் சாப்பிடல. நீ யாரை பார்த்துட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. நீ போயிட்டு அந்த பிரியாணிக்கு பில்லை வாங்கிட்டு வா.
சார், அந்த பிரியாணிக்கு பில்லை கொடுத்தாச்சு சார். நீங்க வேற ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி, அந்த பில்லு கொடுத்தது யாரு? அந்த பொண்ணு உட்காந்துருந்தாங்களே, அவங்க கொடுத்தாங்களா?
நீங்க தான் சார் கொடுத்தீங்க அந்த பொண்ணுக்கும் சேர்த்து. எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி பேசுறீங்களே சார்.
இந்த பையன் என்ன சொல்லிட்டு போறான்? நான் எங்க பில்லு கொடுத்தேன்? என்ன ரொம்ப அதிசயம்லாம் நடக்குது. நான் கூட ஒருவேளை சரோஜா கொடுத்துருப்பாங்களோன்னு நினைச்சேன். இவன் என்னடான்னா நான் கொடுத்தேன்னு சொல்றான். அனு என்னடான்னா சரோஜா கூட நான் இருந்தேன்னு சொல்றாங்க. அப்படின்னா இங்க அவன் வந்திருக்கான். அவனை பார்த்துட்டு தான் எல்லாரும் நான்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். ஹலோ தாத்தா.
ஆ, சொல்லுப்பா பேராண்டி, எப்படி இருக்கிற? அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? என் பேத்தி எப்படி இருக்கிறா?
ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க தாத்தா. அவன் எங்க இருக்கிறானா?
யாருப்பா, உன் தம்பிக்காரனு கேக்குறியா? அவன் எங்கப்பா எங்க இருக்கிறான்? ஆபீஸ் வேலையா எங்கேயோ வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நாளைக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி தாத்தா, நான் அப்புறம் பேசுறேன். வைக்கிறேன் தாத்தா.
ஆ சரிப்பா.
நம்ம நினைச்சது சரியா போச்சு. அவன் தான் வந்திருக்கான். எல்லாரையும் ஏமாத்திட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு சுத்தி இருக்கான். அதுவும் என்ன மாதிரியே வந்திருக்கான். இதை பார்க்கறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நான் தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு சுத்துறேன்னு நினைப்பாங்க. அந்த சரோஜா பொண்ணு இவன் ரொம்ப நல்லவன்னு நினைச்சிட்டு இவன் கூட சுத்திட்டு இருக்காங்க. அவன் நினைச்சுதான் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. நான் கூட என்ன வா போன்னு பேசுறாங்களேன்னு நினைச்சேன். எல்லாம் அவனால தான். காதல் கண்ணை மறைச்சிருக்க அவங்களுக்கு. அவங்க நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருந்தாங்க. இவன் தான் ஏதேதோ பேசி அந்த பொண்ணை இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கான். பாவம், கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, ரொம்ப இன்னசென்ட். இவன் காதலிக்கிறேன்னு சொன்னதும் நம்பிட்டாங்க. இவன் என்ன கல்யாணமா பண்ண போறான்? கடைசியில விட்டுட்டு தான் போப் போறான். சை, இப்படி நம்பி ஏமாந்துட்டாங்க. இவனை சும்மா விடக்கூடாது. மம்மி டாடிட்ட சொல்லியே ஆகணும். உடனே இவனுக்கும் சத்யாவுக்கும் கல்யாணம் பண்ணியே ஆகணும். சரோ, தோட்டத்துக்கு வந்தாச்சு. இறங்குறியா இல்ல இன்னும் மறுபடியும் போலாமா?
வேண்டாம், நான் இறங்கிடுறேன்.
அனு, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? ம், நல்லா இருக்கேன். என்னம்மா சத்தம் ஒரு மாதிரி இருக்கு? உடம்புக்கு எதுவும் சரியில்லையோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எதுக்கு நீ போன் போட்டா? அனு, மாப்பிள்ளைக்கு வீட்டில் சமைச்சு கொடுக்கறது இல்லையோ? ஏம்மா இப்போ எதுக்கு இது கேட்கா? மாப்பிள்ளை இன்னைக்கு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அதான் கேட்கேன். ஏன் வீட்டில் சமைக்கிறது இல்லையோ? உன் சத்தமும் சரியில்லை, உடம்புக்கு நல்லா இல்லையோ இப்போ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் சமைக்கல, அதனால தான் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்பாரா இருக்கும். என்னது, இன்னைக்கு ஒரு நாள் சமைக்கலையா? அப்போ எல்லாரும் சாப்பிடாமலையா இருக்கியே? உன் மாமியார் என்ன பண்ணியாவ? ஏம்மா இப்போ எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா? நீ ஃபோனை வை, நான் கொஞ்ச நேரம் படுக்க போகிறேன். நான் இன்னைக்கு மாப்பிள்ளைய ஹோட்டலில் ஒரு பொண்ணு கூட பார்த்தேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார் ஒன்னா. யாருன்னு கேட்டதுக்கு கூட வேலை பார்க்குற பிள்ளைன்னு சொல்லியாரு. என்னம்மா சொல்றா? அவரையே பார்த்தா? ஆமா, அவரை தான் பார்த்தோம். நானும் உங்க அப்பாவும் பேசிட்டு தான் வந்தோம். நீ வீட்டில் இப்படி சமைக்காம விட்டு விட்டு மாப்பிள்ளைய ஹோட்டலுக்கு அனுப்பிட்டு இருக்கியோ? தனியாக போனாலும் பரவாயில்ல, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட கூட்டிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. பார்க்குறவிய என்னம்மா நினைப்பாவ? அந்த பிள்ளை யாருன்னு கேட்டா என்னென்னவோ சொல்லி உளறியாரு. எனக்கு பார்க்க ஒன்றும் சரியா தெரியலான்னு. என்னம்மா சொல்றீங்க? யார் அந்த பொண்ணு? ஒன்னா வேலை செய்யற பிள்ளைன்னு சொல்றாரு, சின்ன வயசுல இருந்தே தெரியும்னு சொல்றாரு. உங்க கல்யாணத்துக்கு கூட வந்திருக்கா. அப்போ அவளாதான் இருக்குமோ? அம்மாட்ட சொல்ல வேண்டாம், அம்மாட்ட சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். இவர் ஏன் இப்படி பண்றாரு? ஒழுங்கா தானே இருந்தாரு, இப்போ என்ன பிரச்சனை இவருக்கு? அப்போ தினமும் இவர் இதை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு, நான் தான் பார்க்காம இருந்திருக்கேன். அனு, நான் பேசுறது கேக்குதா? என்னம்மா? மாப்பிள்ளைக்கு நீ தினமும் ஒழுங்கா சமைச்சு கொடு. அந்த வீட்டில் உனக்கு அப்படி என்ன வேலை இருக்கு? அவரை கவனிக்கிறத தவிர உனக்கு அங்கே என்ன பெரிய வேலை இருக்கு? ஒழுங்கா நாளையிலேருந்து சமைச்சு கெட்டி கொடுத்து அனுப்பு. இனி இப்படிலாம் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வை. ம், சரிம்மா, சொல்கிறேன். நான் ஃபோனை வைக்கிறேன். அவளை கூட்டிட்டு ஹோட்டல் ஹோட்டலாக சுற்றி ஆறான். என்னைய ஒரு நாள் கூட இப்படிலாம் வெளியே கூட்டிட்டு போனதே இல்லை. எங்கேயாவது கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி நான் தான் கெஞ்ச வேண்டியிருக்கு. ஆனால் அவளை ஜாலியாக கூட்டிட்டு போறாரு. அதுவும் பைக்கில் அவளை பின்னாடி உட்கார வச்சு. அவரை நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு மேலே இந்த வீட்லயே நான் இருக்க மாட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு போறேன். என்னால் இந்த கொடுமையெல்லாம் பார்த்து சகிக்க முடியல.